Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போஸ்ட் ஆஃபீஸ் சிடிஎஸ் வேலைக்கான ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ vacancy, qualification, age limit, salary, இந்த வேலைக்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். INDIA POST GDS வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புக்கான சுற்றறிக்கை வந்து 8/12/2025இல் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டேட் வாரியாக எப்படி இந்த ரெக்ரூட்மெண்ட்டை ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. 8/12/2025இல் இருந்து 13/12/2025 வரைக்கும் இந்த ஜிடிஎஸ் மூலமாக எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. 15/12/2025இல் இருந்து 20/12/2025 வரைக்கும் எத்தனை பேர் இந்த ஜிடிஎஸ்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை கணக்கிட சொல்லியிருக்காங்க. 22/12/2025லேருந்து 24/12/2025 வரைக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. 1/1/2026ல இருந்து 10/1/2026 வரைக்கும் டிவிஷன் வாரியாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றதையும் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. 15/1/2026இல் இதுக்கான நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்டில் மூணு வகையான போஸ்ட்டுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது post master, assistant post master, எக்ஸேவா அப்படின்னு மூணு போஸ்ட்டுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளவு சேலரி அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. போஸ்ட் மாஸ்டருக்கு ஸ்டார்டிங் சேலரி 12,000த்துல இருந்து 29,380 வரை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டருக்கும் தக்சேவாக்கும் ஸ்டார்டிங் சேலரி 10,000த்துல இருந்து 24,470 வரைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மினிமம் 18 வயசுல இருந்து மேக்சிமம் 40 வயசு வரைக்கும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி பேர்சனுக்கு வந்து 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி ஓபிசி பேர்சனாக இருந்தால் அவங்களுக்கு 13 வருஷம் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி எஸ்சி எஸ்டி பர்சனாக இருந்தால் 15 வருஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்து குவாலிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10th pass பண்ணியிருக்கணும். அதாவது அந்த ஏரியாவினுடைய லோக்கல் லாங்குவேஜ் பேச எழுத தெரிஞ்சிருக்கணும். அதர் குவாலிஃபிகேஷன் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், லோக்கல் ஏரியா மக்களோட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிற நபராக இருக்கணும். இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்காக இருக்கிற ஃபுல் டீட்டெயில்ஸு. வேலைவாய்ப்புக்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு சோன்ஸில் உள்ள ஏரியாவுக்கு எத்தனை போஸ்ட் அலாட் ஆகிருக்கோ, இந்த போஸ்ட்டு எந்த கம்யூனிட்டிக்கு அலாட் ஆகிருக்கு அப்படின்றத செக் பண்ணி இந்த கம்யூனிட்டியில் யார் அதிகமான மார்க்கு எடுத்திருக்காங்களோ அவங்கள தான் இந்த வேலைக்கு செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதனால் யார் யார் 480 மார்க்குக்கு மேலே எடுத்திருக்காங்களோ அவங்க அப்ளை பண்ணுங்கள். அவங்களுக்கு தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து 15/1/2026 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. 15ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் மூலமாக இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணவும் நம்ம சேனல்லையே இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு பதிவு அப்லோட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.